இந்த உலகத்தில் பதினாறு வகையான தானங்கள் உயர்ந்தது என்பார்கள். சில தானங்கள் செய்யும்போது வாங்குபவர்கள் சில தகுதியுடன் இருக்க வேண்டும் என்பார்கள். கன்னிகாதானம் செய்து கொடுப்பதாக இருந்தால் மணமகன் சகல தகுதிகளையும் உடையவனா என பார்ப்பார்கள். கல்வியை கற்றுக் கொடுப்பதாக இருந்தால் அந்த கல்வியை அவன் சரியான வழியில் பயன்படுத்துவானா என பார்ப்பார்கள். இப்படி ஒவ்வொரு தானத்திற்கும் சில விதிமுறைகள் உண்டு. ஆனால் அன்னதானத்திற்கு இந்த மாதிரி எந்த விதிமுறையும் இல்லை. அன்னதானம் செய்வதற்கு மற்றவர்களின் பசி ஒன்றுதான் தகுதி. தானங்கள் செய்யும் போது அந்த தானங்களையும் மூன்று விதமாக பிரிப்பார்கள். அவற்றை தமிழில் தலைப்படுதானம், இடைப்படுதானம், கடைப்படுதானம் என்று கூறுகின்றனர். நேர்மையான வழியில் சேர்த்த பொருளை எந்த குற்றமும் இல்லாத தூய்மையான மனிதனுக்கு அவர் கேட்காமல் நாம் கொடுப்பது தலைப்படு தானமாகும். வாழ்க்கையை வாழ வழி இல்லாதவர்கள், கண் தெரியாதவர்கள், ஏழ்மை நிலையில் உள்ள வயதான பெண்கள், உடல் ஊனமுற்றவர்கள் ஆகியோரை பார்த்து மனம் இறங்கி கொடுப்பது இடைப்படுதானம். நமக்கு புகழ் வேண்டும், நல்ல பெயர் வேண்டும், அல்லது நாம் செய்யும் தானத்தால் அதை பெற்றவர்கள் மகிழ்ந்து நமக்கு திரும்பி ஏதாவது செய்வார்கள் என்று கருதி செய்யும் தானத்தை கடைப்படு தானம் என்பார்கள். அந்த தானம் செய்வதில் எந்த பயனும் இல்லை. எந்த ஒரு தானம் செய்வதாக இருந்தாலும் அதை பெற்றவர்களிடம் போதும் என்ற வார்த்தை வருவது கடினம். ஆனால் அன்னதானம் செய்யும் பொழுது சாப்பிடும் நபர் எவ்வளவு சாப்பிட முயற்சி செய்தாலும் ஒரு கட்டத்தில் அவர் வாயிலிருந்து போதும் என்ற வார்த்தை வந்தே தீரும். ஆயிரம் காரம் பசுவை கங்கை கரையில் வைத்து தானமாக கொடுப்பது, ஆயிரம் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்வது, ஆயிரம் ஏழை பெண்களுக்கு திருமணம் செய்து வைக்கும் தானம் போன்றவை எதுவும் பசியுடன் இருக்கும் ஒருவருக்கு செய்யும் அன்னதானத்திற்கு ஈடாகாது. இந்த அன்னதானத்தை விளக்கக்கூடிய ஒரு அருமையான கதை உண்டு, தெரியுமா உங்களுக்கு? அதாவது காசி என்பதற்கு ஒளி பொருந்திய தேசம் என்று பொருள். இந்த சிறப்புமிக்க நகரை வாரணாசி என்றும் அழைப்பார்கள். வருண் அசி என்ற இரு நதிகள் சங்கமிக்கும் இடம் என்பதால் இது வாரணாசி என்ற பெயரை பெற்றது.
முன்னொரு சமயத்தில் வாரணாசியில் கும்பமேளா நடைபெற்று கொண்டிருந்தது. அப்போது கங்கையில் நீராடுவதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தனர். அந்த பக்தர்களுக்கு உணவளிப்பதற்காக ஆங்காங்கே ஆயிரக்கணக்கான மடங்கள் திறக்கப்பட்டு அன்னதானம் செய்வதற்கு ஏற்பாடு நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த காலத்தைப் போல அப்பொழுதெல்லாம் அதிகமான உணவு விடுதிகள் கிடையாது. ஆனால் அன்னதாதாக்கள் ஏராளமானோர் இருந்தனர். தாதா என்ற சொல் தற்போது தவறுதலாக பொருள் கொள்ளப்படுகிறது. ஆனால் தாதா என்பதன் உண்மையான சொல் காப்பாற்றுபவன் என்று பொருள். அன்னதாதா என்பதற்கு பசியோடு உள்ளவர்களை அன்னமிட்டு காப்பாற்றுபவன் என்று பொருள்படும். பலர் உணவருந்துவதற்காகவும் சிலர் உணவுக்கான பொருட்களை வழங்குவதற்காகவும் அந்த வாரணாசியில் குவிந்திருந்தனர். அவர்களில் சிலர் மோட்சத்திற்கு போக வேண்டும் என்ற எண்ணத்தினாலும் இந்த நல்ல காரியத்திற்கு நாமும் உதவலாமே என்ற நல்ல சிந்தனையாலும் நூற்றுக்கணக்கான மூட்டை அரிசியை கொடுத்தனர். சிலர் நூற்றுக்கணக்கான மூட்டை பருப்பு கொடுத்தனர். சிலர் குடம் குடமாக நெய் கொடுத்தனர். இப்படி உணவு சமைப்பதற்கான நிறைய பொருட்களை பலரும் கொடுத்தனர். தன்வந்தர்கள் தங்க நாணயங்கள் மற்றும் வெள்ளி நாணயங்களை கொடுத்தனர். உணவு சமைத்தபோது எழுந்த மணம் காசி முழுவதும் நிறைந்திருந்தது. அந்த நேரத்தில் தளர்ந்த நடையுடன் ஏழ்மையான தோற்றத்தில் வயதான ஒரு பெண்மணி நடந்து வந்து கொண்டிருந்தாள். எழுபது வயதை கொண்ட அந்த பெண்மணியின் கையில் ஒரணா மட்டும் இருந்தது. அந்த காலத்தில் இருந்த ஒரு வகை நாணயம். ஒரணன்னா எல்லாத்துக்குமே தெரியும். இந்த காசியில் ஏதாவது தானம் செய்துவிட்டு அதன் பின்தான் உணவருந்த வேண்டும் என்ற வைராக்கியம் அந்த பெண்மணியின் மனதில் இருந்தது. ஆனால் அந்த ஒரு அணாவுக்கு என்ன வாங்குவது, எப்படி அதை கொண்டு அன்னமிடுவது என்ற தயக்கமும் அவரிடம் இருந்தது. பல மடங்களில் சுவையான உணவு வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. ஏதாவது ஒரு மடத்தில் இந்த ஒரு அணாவை கொடுத்து அவர்கள் செய்யும் அன்னதானத்தின் ஒரு சிறிய பலனாவது நமக்கு கிடைக்கட்டும் என்ற எண்ணத்துடன் மடங்களை நோக்கிச் சென்றாள். பெரிய பெரிய மிட்டா மிராசுகள் ஜமீன்தார்கள் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த ஒரு அணாவை வாங்கி அன்னதானத்தில் பயன்படுத்த யாரும் தயாராக இல்லை.
ஒரு வழியாக பல இடங்களில் அலைந்து திரிந்து ஒரு மடத்தின் வாசலுக்கு வந்து நின்றார் அந்த பெண்மணி. அந்த மடத்தை நிர்வகித்து வந்த சாமியார் அவரை கண்டதும் கனிவான வார்த்தைகளில், அம்மா இங்கே வா, எதற்காக இங்கு வந்திருக்கிறாய் என்று கேட்டார். அந்த பெண்மணி, ஐயா, நீங்கள் உயர்ந்த மகான். நான் என் கையில் ஒரு அணாவை வைத்திருக்கிறேன். அன்னதானம் செய்ய எண்ணுகிறேன். என் முன்னோர்கள் மோட்சத்திற்கு போக வேண்டும். தயவு செய்து உதவி பண்ணுங்கள் என்றாள். எல்லாம் சிவன் அருள். அவன் அருளாலே அவன்தாள் வணங்குவோம், கவலைப்படாதே என்று கூறி தன் சீடர்களை அழைத்தார். என்னென்ன பொருள் வந்திருக்கிறது என கேட்டார். அவர்கள் அரிசி வந்திருக்கிறது, பருப்பு வந்திருக்கிறது, சர்க்கரை வந்திருக்கிறது, வெல்லம் வந்திருக்கிறது, பால் வந்திருக்கிறது, தயிர் கூட வந்துவிட்டது என்று வரிசையாக சொல்ல, உப்பு வந்திருக்கிறதா என்று கேட்டார். சுவாமி, அதுதான் வரவில்லை என்றனர் சீடர்கள். சரி, இந்த ஒரு அணாவுக்கு உப்பு வாங்கி வாருங்கள் என்றார். சீடர்களும் அந்த ஒரு அணாவிற்கு உப்பு வாங்கி வந்து அங்கு தயாராகி கொண்டிருந்த சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் போன்றவற்றில் பயன்படுத்தினர். உணவு சமைக்கும் வேலை முடிந்ததும் அனைவரும் உணவருந்துவதற்காக இலையின் முன்பாக அமர்ந்தனர். அப்போது சாமியார் அன்னதானத்திற்கு பொருள் கொடுத்தவர்கள் அனைவரையும் ஒவ்வொருவராக அழைத்து, அவரவர் கோத்திரம் குலங்களை கூறுங்கள், சத்தியம் பேசுங்கள், உங்களுக்காக இப்போது நான் சங்கல்பம் செய்யப் போகிறேன் என்றார். அவரவர், நான் பாரத்வாஜ கோத்திரம், நான் விஸ்வாமித்திர கோத்திரம், நான் சத்திரியன், நான் வைசியன் என்று பலவிதமாக சொல்ல ஒவ்வொருவருக்கும் சங்கல்பம் பண்ணி வைத்தார். பின்னர் வயதான பெண்மணியை அழைத்து, அம்மா இங்கே வாருங்கள், உங்கள் கோரிக்கைப்படி அன்னதானம் செய்யப் போகிறோம். எல்லா உணவிலும் நீங்கள் கொடுத்த உப்பு கலந்துவிட்டது. உங்களுக்கு சங்கல்பம் செய்ய வேண்டும். நீங்கள் யார்? உங்கள் முன்னோர்கள் யார் யார் எனக் கூறுங்கள் என்றார். அப்போது அந்த பெண்மணி, நான் நீங்கள் கேட்டுக்கொண்டதால் இப்பொழுது உண்மையை பேசுகிறேன். நான் ராஜவம்சத்தை சேர்ந்தவள். இந்த காசி மாநகரின் மகாராணி. நான் பெரும் தனத்தை அன்னதானத்திற்காக ஒதுக்கி வைத்தேன். தக்க நபர் கிடைத்தவுடன் அவரிடம் இதை ஒப்படைக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஆனால் மிகப்பெரிய தொகை என்பதால் பலரும் இதை பெற முயற்சிப்பார்கள். இதை கண்டு தினமும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். எனவே அதை ஒரு நல்ல தர்ம ஸ்தாபனத்திற்கு வழங்க வேண்டும். அதற்காக நான் அதிலிருந்து ஒரணாவை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு மடமாக பார்த்து கொண்டு வந்தேன். இந்த மடத்தில்தான் நான் சத்தியத்தை தரிசித்தேன் எனக் கூறி மிகப்பெரிய தொகையை அந்த மடத்திற்கு கொடுத்தார். பின் அங்கிருந்து அகன்றார். அவர் செல்ல செல்ல அவர் காதில் அந்த மந்திரம் ஒலிக்கலாயிற்று. அன்னபூர்ணே சதாபூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் பிஷாம் தேகீச பார்வதி. இன்றும் அந்த மடத்தில் இந்த நிகழ்வு கல்வெட்டாக காட்சியளித்தபடி கடந்த கால நினைவுகளை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறது. நன்றி, வணக்கம்.